வாங்க வெங்காய பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அது லேஸ் லேசாக வெட்டி எடுத்துக்கலாம். தோல் நீக்கி வச்சுட்டு வெட்டி எடுத்துக்கலாம். வெங்காயத்தெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. நீ தண்ணியில் போட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். தண்ணியில் போட்டு கழுவுறப்ப நல்லா அப்படி உடச்சி விட்டுக்குங்க. உதிரியாக வர்ற மாதிரி ஒரு டைம் கழுவுனா போதும். நல்லா இப்படி உடச்சி விட்டுக்குங்க. நல்லா அந்த மாதிரி உதிரி உதிரியாக பண்ணிட்டு நீ வடிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்திக்கங்க. கடலை மாவு ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாவெல்லாம் சேர்த்திக்கிட்டு அப்படியே குலுக்கி எடுத்துக்கலாம். இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். நீங்கள் அப்படி தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சு விட்டுக்குங்க. பிணைஞ்சு எடுத்தாச்சு. இனி பக்கோடா போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நான் வந்து கடலை மாவு 75 கிராம், அரிசி மாவு 50 கிராம் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா என்ன மசாலா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டு கூட செஞ்சுக்கலாம். வாங்க இனி பக்கோடா போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நல்லா செவந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. எடுக்கலாம். வெங்காய பக்கோடா ரெடி. ஒரு 10 நிமிஷம் வேலை தான், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.